திண்டுக்கல் மாவட்டம் பெருமாள் கோவில்பட்டியில வண்டு கருப்பண்ண சுவாமி கோவில் இருக்கு. இந்த கோவில் முன்பாக கோவில் நிலத்துல தீபம் ஏற்ற வேண்டும். இது கடந்த சில ஆண்டுகளாக அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுடைய கோரிக்கையா இருந்துட்டு இருக்குது. ஆனா அங்க கிறிஸ்தவர்கள் குடும்பம் 750 குடும்பம், இந்து குடும்பம் 150 மட்டுமே இருக்குது. இந்து குடும்பம் இந்துக்கள் சிறுபான்மையா இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் எதிர்ப்பதாக சொல்லி இந்த தீபம் ஏற்றுகின்ற நிகழ்வை நம்முடைய தமிழக அரசு தடுத்து வருகிறது. இந்த தடை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றம் அதனுடைய மதுரை கிளையில வழக்கு தொடரப்பட்டு வழக்கில் நேற்று இது மக்களினுடைய அடிப்படை உரிமை, அதே போல இந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்துறது கோவில் நிலத்துல ஏத்துறாங்க, அவங்க பொது இடத்துக்கு வரல, அல்ல கிறிஸ்தவர்களுடைய இடத்துக்கு போல, கோவில் நிலத்துல கோவில் வளாகத்துல ஏத்துறாங்க, இதுக்கு அரசாங்கம் அனுமதி அளிக்கணும்னு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நீதியரசர் உத்தரவு பிறப்பிச்சிருக்கார். இந்த உத்தரவை காலில் போட்டு மிதிக்கிற விதமாக நேற்றைய தினம் அந்த சுத்தம் பண்ணி தீபம் ஏத்துறதுக்கான முயற்சி செய்த மக்களை காவல்துறையை வைத்து தடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கு அதிகாலையில திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அந்த கிராமத்துக்கு 144 தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறார். இந்துக்கள் தமிழ்நாட்டுல வாழ முடியுமாங்கிற நிலைமை வந்திருக்கு. நீ திருப்பரங்குன்றம் செய்தி நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இங்க பஞ்சம்பட்டியில பிரச்சனை. கடந்த மாதம் பக்கத்துல இருக்கக்கூடிய என் பஞ்சம்பட்டிங்கிற கிராமத்துல இதே போல கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை, அங்க அன்னதானம் போடுறதுக்கு தடை விதிச்சாங்க. நீதிமன்றத்துல போய் இந்துக்கள் முறையிட்டு தான் அன்னதானம் போடுகின்ற உரிமை கிடைச்சது. நீங்க பாருங்க என்னெல்லாம் அநியாயம் நடக்குதுன்னு. 140 தடை உத்தரவு, நீதிமன்ற உத்தரவு எதிர்த்தா இந்த கலெக்டர் 144 தடை உத்தரவு போட்டிருக்காரு. அப்போ நீதிமன்றத்துமெல்லாம் இந்த ஆட்சியாளர்களை அரசு அதிகாரிகளை கட்டுப்படுத்த முடியாதா? இந்த ஆட்சியாளர்களுக்கு இந்த அதிகாரிகளுக்கு யார் இப்படி தைரியம் கொடுக்குறாங்க? நீதிமன்ற உத்தரவை காலில் போட்டு மிதிக்கிற தைரியத்தை யார் கொடுக்குறாங்க?